கடவுளை விசுவசிப்பது என்றால் எல்லா சூழ்நிலைகளிலுமே அவர் மேல் நம்பிக்கை வைப்பதுதான். சூழ்நிலைகள் மேலே நாம் நம்பிக்கை வைக்கிற பொழுது நாம் பதற்றம் அடைகிறோம். இன்னைக்கு யோசித்து பாருங்கள், இந்த சூழ்நிலைகளை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேனா அல்லது தேவாதி தேவனாகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேனா? மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், காண்கிறவைகளின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் அவர்களுடைய விசுவாசம் உறுதியாக நிற்பதில்லை. ஏனென்றால் காணக்கூடிய எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நடக்கிறது, இன்னொரு நாள் நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக நடக்கிறது. இவைகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறதுனாலே அவர்களுடைய விசுவாசமும் மாறிக்கொண்டே போகிறது. ஒரு காலத்திலே அப்போஸ்தலர்கள் தடுமாறினதை போல எல்லாரும் தடுமாறி விடுகிறார்கள். அப்போஸ்தலர்கள் ஆரம்பத்திலே தடுமாறினார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். எவ்வளவு புயல், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கூட துளி கூட தடுமாற்றம் இல்லாமல் துணிந்து போகிறவர்களாக இருந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் அந்த ரகசியத்தை கற்றுக்கொண்டார்கள். சூழ்நிலைகள் மேலே விசுவாசத்தை வைக்கக்கூடாது, மனிதர்கள் மேல் விசுவாசத்தை வைக்கக்கூடாது, நாம் காண்கிறவைகளின் மேல் நம்முடைய விசுவாசத்தை வைக்கக்கூடாது.